வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesில் தார் ரோட் ஃபேஸிங்கில் ஒரு எண்பது சென்ட் லேண்ட் சேலுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். தென்காசி மாவட்டத்தில் ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தோன்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு பக்கத்துலேயே இருக்க கிராமம் கற்குடி புளியரை. ஒரு சூப்பரான லொக்கேஷன், நல்ல ஒரு கிளைமேட் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த கற்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி ஆப்போசிட்லேயே பஸ் ரூட்லேயே இந்த இடம் சேலுக்கு வந்திருக்குது. தார் ரோட்டு மேலேயே. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, தார் ரோட் ஃபேஸிங்கில் ஒரு பெரிய லேண்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக சூட் ஆகும். மொத்தமாக எண்பது சென்ட் சேலுக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம இடத்துக்கு அப்படி வடக்கிட்டு பார்த்திங்கன்னா குளம் அமைஞ்சிருக்குது. இடத்துக்குள்ளேயே சின்னதாக ஒரு கிணறு இருக்குது. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தூர் வராமல் இருக்குது. இடத்த எடுக்கிறவங்க கிணறையும் சின்னதாக வேலை பார்த்து நல்ல ஒரு இபி சர்வீஸ் எடுத்து சூப்பராக ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த லொக்கேஷன். இடத்துக்குள்ளே எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாற்பது டு ஐம்பது தென்னை மரங்கள் இருக்கும். தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால ஈஸியாக ஆக்சசிபிள் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. புளியரை, தெற்குமேடு, கற்குடி, செங்கோட்டை லொக்கேஷனில் இடம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட் ஆகும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் கூட ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ வீடியோஸில் பார்த்துட்ருக்கிறது தான் நம்ம இடத்துக்குள்ளே இருக்கிற கிணறு. கிணறு க்ளீன் பண்ணாமல் இருக்குது. க்ளீன் பண்ணி சின்னதாக ஒரு காம்பவுண்ட் வால் மட்டும் சுற்றி அமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இடத்துக்கு அப்படி பேக் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குளம் அமைஞ்சிருக்குது. தண்ணிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. நல்ல ஒரு தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, நல்ல ஒரு பசுமையான லொக்கேஷன். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லேயே நமக்கு கேரளா பார்டர் வந்துடும். Kollam to Sengottai main road பார்த்திங்கன்னா இங்கேருந்து வெறும் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்துடும். நல்ல ஒரு ரோடு ஆக்சஸோட இந்த இடம் சேலுக்கு வந்திருக்கு. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம்.